ஆத்திசூடி. ஆத்திசூடி என்பது பொ.ஊ. 12-ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூலாகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்தது ஆத்திசூடி. 109 பாடல்களைக் கொண்டது. tamil சமுதாயம் நல்லொழுக்கத்திற்கு முக்கியத்துவம் அளித்ததை உணர்த்தும் விதமாகவும், அன்று வழக்கத்திலிருந்த திண்ணைப் பள்ளிகள், குருகுலங்கள் முதல் இன்று பின்பற்றப்படுகிற கல்வி முறை வரை tamil கற்கும் போது தமிழின் உயிரெழுத்துகளையும் உயிர் மெய்யெழுத்துகளையும் சொல்லித் தருகின்ற பொருட்டு ஔவையார் ஆத்திசூடியை அமைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
2. ஆறுவது சினம். ஆறுவது தவிர்க்க வேண்டியது. சினம் - கோபம். கோபம் தணிக்கப்பட வேண்டியதாகும். கோபம் வரும் போது நமது சிந்திக்கும் அறிவு குறைந்து உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். அஃது எல்லோருக்கும் நல்லது அல்ல.
சினத்தை அடக்காத யானை. ஒரு அழகான காட்டில் வீரன் என்ற பெரிய யானை ஒன்று இருந்தது. வீரன் யானைக்கு உடம்பில் பலம் அதிகம். ஆனால் கோபம் மட்டும் மூக்குக்கு மேல் வந்துவிடும். வீரனுக்கு முத்து என்ற ஒரு குறும்புக்கார குரங்கு நண்பனாக இருந்தது. ஒரு நாள் வீரன் யானை ஒரு பெரிய பலாப்பழத்தை அதன் வாசனை பிடித்து கண்டுபிடித்து அதைச் சாப்பிட ஆசையாக எடுத்து வந்தது. ஆஹா, என்ன ஒரு இனிப்பான பழம் என்று நினைத்து அதை தும்பிக்கையால் தூக்கியது. அப்போது மரத்தின் மேலிருந்து சர்ரென்று கீழே குதித்த முத்துக் குரங்கு வீரனின் கையிலிருந்த பலாப்பழத்தை லாவகமாக பிடுங்கிக் கொண்டு ஓடியது. வீரன் யானைக்கு கோபம் தலைக்கு ஏறியது. முத்து, நில்! என் பழத்தைத் தா என்று பயங்கரமாகப் பிளிறியது. ஆனால் முத்துக் குரங்கோ மரத்துக்கு மரம் தாவி கிளைகளின் உச்சியில் சென்று அமர்ந்து கொண்டு வீரனை கிண்டல் செய்தது. கோபத்தில் கண்கள் சிவந்த வீரன் யானை, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று அந்த மரம் இருந்த இடத்தை நோக்கி தம் தம் என்று ஓடியது.
முத்துக்குரங்கு இருந்த கிளையை பிடிக்க முடியாததால் அதன் கோபம் இன்னும் அதிகமானது. வீரன் தன் பலம் கொண்ட மட்டும் அந்த மரத்தின் அடியை முட்டி மோதி மரத்தை ஓங்கி உலுக்கியது. டமார் டுமீர் என்ற சத்தத்துடன் மரத்தின் கிளைகள் முறிந்து விழுந்தன. குட்டி குரங்கு பயந்து போய் வேறு மரத்திற்கு தாவி ஓடிவிட்டது. மரத்தில் இருந்த மரக்கிளைகள் எல்லாம் கீழே விழுந்து நசுங்கிப் போயின. பறவைகளின் கூடுகள் கலைந்து குஞ்சுகள் பயத்தில் கத்தின. சிறிது நேரம் கழித்து வீரன் யானையின் கோபம் தணிந்தது. அது சுற்றி பார்த்தது. அழகான அந்த மரம் கிளைகள் ஒடிந்து அலங்கோலமாகக் கிடந்தது. பறவைக் கூடுகளெல்லாம் வீணாகிப் போயிருந்தன. குருவிக் குஞ்சுகள் தரையில் விழுந்து கத்தின. மற்ற விலங்குகள் எல்லாம் பயந்து ஒளிந்திருந்தன. தான் ஆசையாகக் கொண்டு வந்த பலாப்பழமும் மண்ணில் கிடந்தது. வீரனுக்கு மிகவும் வருத்தமாகப் போனது. ஐயோ, என் கோபத்தால் எவ்வளவு அழிவை உண்டாக்கிவிட்டேன். பழமும் கிடைக்கவில்லை. நண்பர்களும் பயந்து விட்டார்கள் என்று நினைத்து அழ ஆரம்பித்தது. அப்போது அங்கு நடந்தை பார்த்து கொண்டிருந்த ஆந்தை தாத்தா பக்கத்தில் பறந்து வந்து அமர்ந்து அவர் வீரனிடம் மெதுவாகச் சொன்னார். வீரா, பார்த்தாயா? கோபம் ஒரு நெருப்பு மாதிரி. அது முதலில் நம்மையே எரித்துவிடும். அதனால்தான் பெரியவர்கள் ஆறுவது சினம் என்று சொல்வார்கள். கோபம் வரும்போது அதை அடக்கிக் கொண்டு அமைதியாக இருந்தால் இத்தனை சேதம் ஏற்பட்டிருக்காது. நீ பார்க்காத பழங்களா? உன் நண்பன் தானே அந்த முத்துக்குரங்கு. அவன் சாப்பிடட்டும் என்று நீ அறம் செய்திருந்தால் இவ்வளவு பெரிய விளைவை நீ மரத்திற்கும் பறவைகளுக்கும் ஏற்படுத்தியிருக்க மாட்டாய். சினம் என்றும் தீமையைத்தான் அளிக்கும் என்று கூறியது. அதனைக் கேட்ட வீரன் யானை தன் தவறை உணர்ந்தது. சிறிது நேரத்தில் முத்துக்குரங்கு அது உருட்டிவிட்ட பழாப்பழத்துடன் பயந்து கொண்டே வீரன் யானை அருகில் வந்தது. வீரா, என்னை மன்னித்துவிடு. நான் விளையாட்டாக செய்தேன். அது இத்தனை விளைவை ஏற்படுத்தும் என்று அறியவில்லை என்றது. வீரன் யானையும், இல்லை முத்து, தவறு என்னுடையதுதான். நான் கோபப்பட்டிருக்கக் கூடாது. என்னையும் மன்னித்துவிடு. ஒரு பழத்திற்கு இவ்வளவு சினம் கூடாது என்றது. பிறகு இரண்டு பேரும் அந்த பழாப்பழத்தை அமைதியாக பங்கிட்டு சாப்பிட்டார்கள். அன்று முதல் வீரன் யானை கோபம் வந்தால் சினம் தீய விளைவைக் கொண்டு வரும் என்று ஆந்தை தாத்தா சொன்னதை நினைத்துக் கொள்ளும். தன் கோபத்தை குறைத்துக் கொள்ளும். அன்று முதல் காடும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கதையின் நீதி: கோபம் நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் அழிவு. அதை அடக்கி ஆள்வதே அறிவாளித்தனம்.